பகவத் கீதை உண்மை உருவில் நூற்றி எட்டு முக்கியமான ஸ்லோகங்கள். ஸ்லோகா எட்டு, அத்தியாயம் இரண்டு, பதம் இருபத்தி ரெண்டு. வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிருஹ்ணாதி நரோபராணி ததா சரீராணி விஹாய ஜீர்ணானி யன்யானி சம்யாதி நவானி தேஹி. பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவதைப் போன்றே, பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா ஏற்கிறது. இன்றைய உலகில் பொருள்: உடல் என்பது ஆடையை போன்றது. நம் உடல் காலப்போக்கில் சிதைந்து போகும். ஆனால் ஆன்மா அழியாதது. மாற்றங்களை ஏற்கும் மனப்பாங்கு. வேலை, உறவுகள், சூழ்நிலைகள் அனைத்துமே தற்காலிகமானது. இந்த தற்காலிக அனுபவத்தில் ஆன்மா புதிய அனுபவங்களை எடுக்கும். மரணம் ஒரு மாற்றமே, அது முடிவு அல்ல, அது ஒரு மாற்றம். ஆன்மா புதிய பயணத்தை தொடங்குகிறது. நவீன வாழ்க்கையின் பாடம்: தொழிலில் தோல்வி வந்தாலும் அது பழைய ஆடை போல, புதிய வாய்ப்புகள் வரும். உறவுகள் மாறினாலும் ஆன்மாவின் பயணம் தொடர்கிறது. உடல் நலத்தில் சவால்கள் இருந்தாலும் ஆன்மா நிலைத்தது. நடைமுறை பயன்பாடு: மன அழுத்தம் குறையும். அதாவது வாழ்க்கையின் சவால்களை பழைய ஆடை என கருதி புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்வது மன அழுத்தத்தை குறைக்கும். இதன் ஆன்மீக பார்வை என்னவென்றால், உடலை அல்ல, ஆன்மாவை அடையாளப்படுத்திக் கொள்ளுதல். நவீன சூழ்நிலையில் தொழில்நுட்பம், வேலை, பொருளாதாரம் அனைத்தும் முக்கியமானவை. ஆனால் ஆன்மீக மதிப்புகள், கருணை, அறிவு இவை அனைத்தும் நிலையான தன்மையுடையவை.
ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர் உன்மிலித்தம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இருளின் அஞ்ஞானத்தால் குருடனாக இருந்த எனக்கு ஞானம் என்ற கண் மருந்தை அளித்து என் கண்களை திறந்த அந்த ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம்.